அபிராமி அந்தாதி மோட்ச சாதனம் பெற பத்தாவது பாடல் நின்றும் இருந்தும். அன்னை நம் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறதுனால நம்ம உயிரில் ஆன்மாவில் எல்லாத்துலேயுமே அம்பிகை இருக்கா. நம்ம பேசுகிற பேச்செல்லாம் அவளுக்கு செய்கிற ஜபமாகவும் மந்திரமாகவும், கையால் நம்ம செய்கிற வேலையெல்லாமே அவளோட பூஜையோட முத்திரைகளாகவும், சக்தி பூஜையில் ரொம்ப முக்கியமானது இந்த முத்திரைகள். நாம் எங்கே நடந்து சென்றாலும் அந்த நடையெல்லாம் அவள் ஆலயத்தை வலம் வர்ற ஒரு பிரதட்சணமாகவும், நாம் முன்னுற உணவெல்லாம் அவளோட பிரசாதமாகவும், வேள்வியில் விடுற ஆகுதியாகவும் நம்ம நினச்சி, படுத்து உறங்கும் போதெல்லாம் தரையில் விழுந்து அவளை வணங்குறதாகவும் நினச்சி அவளோடையே நம்ம ஐக்கியமாகி வாழும் பொழுது, நம்ம அவளோட பாதத்தை மலர்த்தாள்களையே வணங்கும் பொழுது, எழுதாமறை எழுதப்படாத உணர்வால் அறியப்பட்ட வேதங்களோடு ஒன்றி நிற்கிற அவள் நமக்கு அழியாத ஆனந்தமான ஞானானந்த நிலை, ஞானானந்த உருங்கிற முக்தியை அவன் நமக்கு தரா. ஏணிப்படியில் நாம் ஏறும் பொழுது நல்ல எண்ணங்கள் மேல் இருக்கும் படியை மாதிரியும் கெட்ட எண்ணங்கள் கீழ் இருக்கும் படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, நல்ல எண்ணங்கள் வரும் பொழுது கெட்ட எண்ணங்கள் தானாகவே விட்டுடுவோம். படிகளில் மேலே ஏறும் பொழுது ஏணியில் மேல் படியை நம்ம கைப்பிடிச்சுக்கிட்டு ஏறும் பொழுது கீழிருக்கும் காலை தானாகவே விட்டுட்டு அடுத்த படியை நோக்கி நம்ம காலை வைப்போம். அப்படி தான் நம்ம அம்மாவை நோக்கியும் அன்னையை நோக்கி நம்ம போகும் பொழுது தானாகவே அந்த முக்திங்கிற உயர்ந்த நிலையை நாம் அடைவோம். பாடல்: நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள், எழுதா மறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே.